نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم ففي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: للصائم فرحتان، فرحة عند فطره وفرحة عند لقاء ربه. صدق النبي صلى الله عليه وسلم. என் பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக முஸ்லீம் என்ற அடிப்படையில் என் சுன்னத்தை நிறைவேற்றியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஃப்ஸ், மனம். இந்த மனதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் இவ்வாறாக கூறுகின்றான்: இன்ன நஃப்ஸ ல அம்மாரத்தும் பிஸ்ஸு. நிச்சயமாக நஃப்ஸு என்பதாகிறது கெட்டதை கொண்டு ஏவக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்று. அப்படிப்பட்ட இந்த நஃப்ஸு மகிழ்ச்சி தரக்கூடிய ஆசைகளின் பக்கம் சாயக்கூடியதாக இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி தரக்கூடிய ஆசைகளை ஆசைகளை அந்த நப்சை விட்டு தடுத்தோம் என்று சொன்னால் அந்த நப்சு எந்த அளவு கஷ்டப்படும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று அந்த தடுத்த விஷயங்களை மற்றொரு நேரத்தில் அதற்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த நப்சு எந்த அளவு சந்தோஷப்படும் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல அந்த நப்சுக்கு திடீரென்று ஒரு தேவை ஏற்பட்டு அந்த தேவை அதிகரிக்கப்பட்டு பிறகு அந்த தேவையை அந்த நப்சிற்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த நப்சு எந்த அளவு சந்தோஷப்படுமோ அதே போலதான் ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்பாளிக்கு அல்லாஹு தாலா பகல் முழுக்க அந்த நோன்பாளிக்கு உண்ணுவது பருகுவது போன்ற விஷயங்களை எல்லாம் ஹராமாக்கி திடீரென்று தேவையை அதிகரித்து திடீரென்று இரவிலே அந்த நோன்பாளியை மகிழ்விக்க செய்யும் விதமாக இஃப்தாருடைய சமயத்தில் உண்ணுவது பருகுவது போன்ற விஷயங்களை எல்லாம் ஹலாலாக்கி அந்த நோன்பாளியை மகிழ்விக்க செய்கின்றான். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னலி ஸாயிமி இந்த இந்த ஃபித்ரிஹி தஅவத்துன் மா துரத்து. ஒரு நோன்பாளி அவனுடைய இஃப்தாருடைய சமயத்தில் கேட்கும் துஆ என்பதாகிறது ஏற்றுக்கொள்ளாமல் திருப்பி அனுப்பப்படாது என்று சொன்னார்கள். இதன் காரணமாக ஒரு நோன்பாளி நாம் இஃப்தாரில் கேட்கும் துஆ என்பது இதன் காரணமாக ஒரு நோன்பாளி நாம் இஃப்தாரில் கேட்கும் துஆ என்பதாகிறது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, கபூல் செய்யப்படுகிறது என்ற என்பதின் காரணமாக அவன் சந்தோஷப்படுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், ஃபர்ஹத்துன் ஐந்த ஃபித்ரிஹி, ஒரு நோன்பாளிக்கு இஃப்தாருடைய சமயத்தில் ஏற்படும் சந்தோஷம் என்று. அதே போல ஒரு நோன்பாளி பகலில் உண்ணுவது பருகுவது போன்ற விஷயங்களை எல்லாம் தடுத்துக் கொள்வதற்கு காரணம் அல்லாஹுவை வழிபடுவதற்கும் வழிபடுவதற்காகவும் அவன் அவனுடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் தான். அதே போல இஃப்தாருடைய சமயத்தில் அவன் இஃப்தாரை விரைவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஹப்பு இபாதிஹி இலைஹி ஃபித்ரா. அல்லாஹ்விடத்தில் மிக பிரியமான ஒரு நபர் யார் என்றால் அவனுடைய இஃப்தாருடைய சமயத்தில் இஃப்தாரை விரைவுபடுத்துவாரே அவர்தான் என்று. எனவே அல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு உரியவனாக ஆக வேண்டும் என்பதற்காக இஃப்தாருடைய சமயம் வந்துவிட்டால் அந்த இஃப்தாரை அவன் விரைவுபடுத்த வேண்டும். அடுத்தபடியாக இரண்டாவது சந்தோஷம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா கூறியதாக ஹதீஸ் ஹதீஸே குதுசியில் கூறுகிறார்கள், நற்காரியங்கள் அனைத்தும் ஆதமுடைய மகனுக்குரியது, அதற்கு நான் இரட்டிப்பாக கூலி வழங்குவேன் நோன்பை தவிர. ஏனென்றால் அந்த நோன்பு என்பது எனக்குரியது, அந்த நோன்பிற்கு நான் கூலி வழங்குவேன். ஏனென்றால் அந்த நோன்பின் காரணமாக அவன் பகல் முழுக்க ஷஹுவத்தை கட்டுப்படுத்தி எனக்காக உண்ணுவது பருகுவது போன்ற விஷயங்களை எல்லாம் தடுத்துக் கொள்கின்றான். எனவே நான் அவனுக்கு கூலி வழங்குவேன் என்று அல்லாஹு தஆலா கூறியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸே குதுசியில் கூறுகிறார்கள். எனவே இரண்டாவது சந்தோஷமாக அந்த நோன்பாளிக்கு அல்லாஹுவே கூலியாகின்றான், அல்லாஹுவே கூலி வழங்குகின்றான் என்ற சந்தோஷம் அந்த நோன்பாளிக்கு ஏற்படுகிறது. இறுதியாக ஒன்றை கூறி நிறைவு செய்கின்றேன். இந்த மாதத்தின், இந்த ரமலான் என்ற மாதத்தின் ரமலான் என்ற இந்த பெயர் ரமுல் என்ற மூலச்சொல்லிலிருந்து பிரிந்து வந்தது. இந்த ரமுல் என்பதற்கு கரிக்கக்கூடியது என்று பொருள். இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்திருக்கும் நோன்பாளிகளின் நோன்பின் காரணமாகவும் அவர்கள் அதிகமாக செய்யும் இஸ்திகுஃபாரின் காரணமாகவும் அவருடைய பாவங்கள் கரிக்கப்படுகின்றன. எனவே இம்மாதத்திற்கு ரமலான் என்ற பெயரை சூட்டினார்கள். எனவே அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவரும் ரமலானுடைய ரஹ்மத்துடைய பத்தை கடந்து மகுஃபிரத்துடைய பத்தை அடைந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கையில் நஃப்சுடைய ஆசைக்கு கட்டுப்பட்டு சென்று விடாமல் அதிகமாக இஸ்திகுஃபார் செய்து அல்லாஹ் நமக்கு அளித்த ரஹ்மத்தை பெற்றுக்கொண்டதை போன்று மகுஃபிரத்தையும் பெற்று ஷவ்வால் மாதத்தை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.